சென்னை ஈசிஆரில் உள்ள விஜிபி பொழுதுபோக்கு விளையாட்டு திடலில் பதினேழு வயது சிறுமி மற்றும் அவரது அக்கா இருவருக்கும் விஜிபி ஊழியர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்துள்ளனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள பிரபல பொழுதுபோக்கு விளையாட்டு தளமான விஜிபியில் கடந்த பதினெட்டாம் தேதி சென்னை அமைந்தகரை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளம்பெண் மற்றும் அவரது தங்கை பதினேழு வயதான சிறுமி உள்ளிட்டோர் சென்றுள்ளனர். அப்பொழுது அவர்கள் நீர் சறுக்கு விளையாடிய போது அந்த விளையாட்டு பணியில் இருந்த விஜிபி ஊழியரான சென்னை ஈசிஆர் பனையூர் மீனவக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான சுரேந்தர் என்ற இளைஞர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக அங்கேயே கூச்சலிட்டுள்ளனர். இதனால் விஜிபியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட இளம்பெண் மற்றும் சிறுமி இது குறித்து அருகில் உள்ள நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் வழக்கை விசாரித்த திருவான்மியூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விஜிபி ஊழியர் சுரேந்தரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.